ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. ஆழிமலை கண்ணா ஒன்று நீ கைகரவேல் ஆழியுட்புக்கு முகந்து கொடு ஆற்றேரி ஊழி முதல்வன் உருவம்போல் மெய்கருத்தும் பாழியந்தோளுடை பத்மநாபன் கையில் ஆழிபோல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாளாதே சாரங்க முதைத்த சரமலை போல் வாழ உலகினில் பெய்திராய் நாங்களும் நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். ஆழ்வார்கள் வாழ, அருளிச் செயல் வாழ, அரங்க நகர் வாழ, செங்கன் திருமுகத்துச் செல்வத் திருமாலால் எங்குமே திருவருள் பெற்று மணவாள மாமுனியே வாழ்ந்திடுக இன்னுமோர் நூற்றாண்டு. நமஸ்காரம். பெண்கள் ஆரோக்யம் மேம்பட எல்லாமே நமக்கு விதிக்கப்பட்டதுதான் என்றாலும் மதிநுட்பத்தால் பாதியை குறைத்து சாதித்தவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். வீட்டிலுள்ள பெண்கள், மூத்த பெண், மூத்த மகள் நல்ல உடல் ஆரோக்கியத்திற்கும் செல்வ செழிப்பிற்கும் வீட்டின் தென்கிழக்கு பகுதி மிகவும் முக்கியமானதாகிறது. இந்த பகுதி சமையலறை, எலக்ட்ரிக்கல் ஐட்டம்ஸ், எலக்ட்ரிக்கல் மெயின் சுவிட்சு அந்த மாதிரி ஐட்டங்கள், தலைவாசல் இதெல்லாம் நன்மையை ஏற்படுத்தும். சமையலறை தென்கிழக்கு மூலையில் அடுப்பு அமைக்கவும், அதில் வடகிழக்கு மூலையில் சிங்க் அமைக்கவும், அடுப்பிற்கு சற்று மேலாக ஜன்னல் இருந்து அதில் சூரிய ஒளி பாத்திரத்தில் படும்படி அமைந்தால் நல்ல ஐஸ்வர்யம் ஏற்படும். சமையலறையில் பாத்திரங்களை தேங்க விடாமல் உடனுக்குடன் கழுவி சுத்தமாக வைத்துக்கொள்வதும் சமையலறையை சுத்தம் செய்வதும் நல்ல ஆரோக்கியத்தை ஏற்படுத்தும். மேலும் காலை குளித்து முடித்து அடுப்பை வணங்கி நல்ல சந்தோஷமான மனநிலையில் சமைப்பது நல்ல ஆரோக்கியத்தையும் செல்வ வளத்தையும் கொடுக்கும். தென்கிழக்கு பகுதியில் என்னென்ன இருக்கக்கூடாதுன்னாக்க டாய்லெட்டு, வாஷிங் மிஷின், அப்புறம் இந்த மாதிரி அந்த ஓவர் ஹெட் டேங்க்கு, வாட்டர் சம்பு, அப்புறம் ட்ரைனேஜு அந்த சம்பு, இதெல்லாம் வீட்டில் உள்ள மூத்த மகளுக்கும் மனைவிக்கும் பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அடி வயிறு பிரச்சனை, யூட்ரஸ் ப்ராப்ளமு, பீரியட்ஸ் ப்ராப்ளமு இதெல்லாம் ஏற்படுத்தும். தென்கிழக்கு பகுதியில் படுக்கை அறை உபயோகப்படுத்துகிறவங்களுக்கு ஸ்ட்ரெஸ் ரொம்ப ஜாஸ்தி ஆகிடும். அன்வான்ட் டிசையர்ஸ் ஏற்படுத்தும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.